வணக்கம், நான் லாவண்யா. குசிலி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். சமீப காலமா பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகள் இல்லாம மத்த இண்டஸ்ட்ரியில இருந்து கூட மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் திரு விஜய் அவர்களுக்கு ஆப்போசிட்டா, அதாவது ஆளுங்கள் இருக்கிறதா அந்த மாதிரி ஒரு மாய பிம்பத்தை காட்ட ட்ரை பண்றாங்க இந்த அரசியல்வாதிகள். அப்படியே அவங்க ஏதாவது சொல்லியிருந்தாலும் அது சாதாரணமா போயிருக்கும். ஆனா அதுதான் இப்படி சொன்னாங்க பார்த்தீங்களா, இப்படி சொன்னாங்க பார்த்தீங்களா, நான் ஹைப்பை கிரியேட் பண்ணி வாண்டடா தலைவர் விஜய் அவர்கள் மேல சேற்ற வாரி இறைக்கணும்னு சில பேர் பண்றாங்க பார்த்தீங்களா. என்னதான் நீங்க மாய பிம்பத்தை காட்ட ட்ரை பண்ணாலும் புரிஞ்சிக்கிற மக்கள் இருக்கிற வரைக்கும் தலைவர் விஜய் அவர்களுக்கு அரசியல் இறங்கு முகம் கிடையாது, ஏறுமுகம் மட்டும்தான். இப்ப சமீபத்துல நடந்துகிட்டு இருக்க விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப துக்ககரமான விஷயமா அதை கூட இதை பார்க்கலாம். துப்புரவு பணியாளர்கள் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்களா அங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க ரிப்பன் பில்டிங் ஆப்போசிட்ல. தமிழக அரசு இதுவரைக்குமே அவங்களுக்கு நான் உங்களுக்காக நான் நீங்க கேட்கறத நான் பண்றேன் அப்படிங்கிறத தாண்டி கடமைக்கேன்னு வந்து பேசுறாங்க, போறாங்க. ஆனா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சு தரேன், இல்லையா இதை ஓகேவா, இதை செய்யலாம், இதை பண்ணலாமா அப்படின்னு அந்த மக்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு என்ன பண்ணாங்கன்னா தெரியல. இப்ப சமீபத்துல இவரு அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் என்ன பண்ணாரு, ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல எவ்வளவு ஆணவ பேச்சு வெளிப்படுது அப்படின்னா, நாங்க வந்து அந்த மாதிரி ஒரு வாக்குறுதியே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நிருபர் ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, நீ எந்த பத்திரிகையாளர்? அவர் ஒரு பேர் சொல்றாரு. இதெல்லாம் பத்திரிகையாளர், வெறும் நாங்க பத்திரிகையாளர் மட்டும்தான் பேட்டி கொடுப்போம், உங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னுடுறாரு. எந்த ஒரு வாக்குறுதியுமே கொடுக்கலன்ற மாதிரியே பேசுறாரு. ஆனா அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில பத்து வருடங்களுக்கு மேல் வேலை செய்யும் துப்புரவு பணியாளர்கள் நிரந்தரமாக்கப்படுவார்கள்ன்றது ஒரு வாக்குறுதியா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் இதுக்கு அது சம்பந்தப்பட்ட அமைச்சர் அவங்க வந்து பேசாம இவரு எதுக்கு குரல் கொடுக்கிறாரு? இவர் என்ன ஸ்டாலின் ஐயாக்கு மவுத் பீஸா, இல்ல மேயர் பிரியா அவர்களுக்கு மவுத் பீஸா, இல்ல துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மவுத் பீஸா? அவர் சொல்றாரு, இது வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், நாளைக்கு காலையிலயும் பேச்சுவார்த்தை நடத்துவோம், நாளைக்கு மதியமும் பேச்சுவார்த்தை நடத்துவோம், ஈவினிங்கும் பேச்சுவார்த்தை நடத்துவோம். பன்னிரெண்டாவது நாள் நடந்துட்டு இருக்கு. பன்னிரெண்டு நாள் அந்த பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்து மழையிலையும் வெயிலையும் தவிச்சிட்டு இருக்கிற அந்த ஆண்கள், பெண்கள், அந்த பெண்கள் அந்த போட்டுட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸு, மற்றபடி இந்த மாதவிடாய் காலங்கள், இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி ஓப்பனா பேசுறாங்க. அவங்களுக்கு எவ்வளவு உடல் உபாதைகள் இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு உடம்புல, எவ்வளவு அலர்ஜி ஆகுது, இவ்வளோ சொல்லியும் நம்ம தமிழக அரசு அதுக்கு என்ன முன்னேற்பாடு எடுத்திருக்கு பார்த்தா பாத்ரூம்ஸ் லாக் பண்ணி வச்சிடுறாங்க, போகக்கூடாதுன்னு. இதுக்கு தீர்வு காண முடியலன்னாலும் அட்லீஸ்ட் அவங்களுக்கான அன்றாட தேவைகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அது கொடுக்க கூட நம்ம அரசுக்கு இல்ல. இது எப்படி இருக்கு? தமிழ்நாடு அரசு மக்களுக்கான அரசா இருக்கணும்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா இது என்ன சர்வாதிகாரமா?
நாளைக்கு அ சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம் ரெண்டு நாள் அவங்க வந்து நம்மள கிளீன் பண்ணலன்னா நாறிடும் அப்படின்ற மாரி. ஆனா இப்ப சென்னை நகரமே நாறிட்டு தான் இருக்கு. சேகர்பாபு, மேயர் பிரியா இவங்க எல்லாம் ரெண்டு நாள் அங்க உட்கார முடியுமா? ரெண்டு நாள் என்னங்க, ரெண்டு மணி நேரம் உட்கார முடியுமா? இந்த மேயர் பிரியா அவர்கள் இவங்க சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு பெருமையா வேற சொல்லிக்கிறாங்க. ஒரு லிப்ஸ்டிக் இவங்கள விட அதிகமா போட்டதுக்கு தானே ஒரு அம்மா இடம் மாத்தி விட்டாங்க. அவங்க பேசும்போது அவங்க பேசும் தோரணையில ஒரு கர்வம் வெளிப்படுதே தவிர ஒரு பணிவோ அவங்க மேல ஒரு கரிசனமோ கொஞ்சம் கூட அந்த கண்ணுல தெரியல. இதுல டீ வாங்கி கொடுத்தோங்கிறது பெருமையா பேசிட்டு வேற திரியிறாங்க. நாங்களும் வாங்க வாங்க நாங்களும் டீ வாங்கி தரோம், நாங்களும் பெருமையா சொல்லிக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா தலைவர் விஜய் அவர்கள் வந்து இப்ப துப்புரவு பணியாளர்களை வந்து பார்க்கல அப்படிங்கிற ஒரு இது வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரோட கலந்து ஆலோசிச்சு அதுக்கப்புறம் தான் பப்ளிக்ல வந்து இதை பத்தி பேசுறாரு. ரொம்ப தெளிவா ஆழமா அதுக்கான சொல்யூஷனை கொடுக்குறாரு. இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதியும் செய்யாத ஒரு பெரிய சாதனையா தான் நான் அதை பாக்குறேன். ஆனா படுகொலை செய்யப்பட்ட அந்த கவின் அவர்களுக்கு வந்து இவர் குரல் கொடுக்கவே இல்லைன்றது பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். ஆனா தெரு தெருக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, தெரு தெருக்கு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வீடியோல நான் பார்த்தது, ஒரு பேக்கரியில வந்து பால்கோவா ஃப்ரீயா தரல, என் கடையில இருக்கிறதெல்லாம் புடுங்கி எடுத்துட்டு அங்க உதவி செய்ய வந்த ஒரு நண்பரை கத்தியால ரோட்ல விரட்டுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட அங்கங்க தெரு தெருவுக்கும் டெய்லி நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு நாளைக்கு நூறு விஷயங்கள் நடக்குது. எல்லாத்துக்குமே விஜய் அவர்கள் தான் வந்து குரல் கொடுக்கணும்னா தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, தமிழக முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, துணை முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு இந்த ஊடகங்கள் வந்து வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா இவரு தானே அரசியல் புது பண்ண வந்திருக்காரு, மத்தவங்க எல்லாம் வந்து பண்றது அரசியலே கிடையாது இல்லையா? அவங்களாம் ஏதோ வந்து ஜாப் பண்றாங்க போறாங்க, எயிட் ஹவர்ஸ் ஜாப் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அரசியல்ல இருக்கிறது திரு விஜய் அவர்கள் மட்டும்தானே. ஆனா அந்த அளவுக்காவது யோசிக்கிறீங்க பாத்தீங்களா? விஜய் அவர்கள் மட்டும்தான் அரசியல கேள்வி கேட்க வேண்டியவர். அப்ப மத்தவங்க யாரும் கேள்வி கேட்க வேணாம்னா அவங்கள உதாசீனப்படுத்துறீங்கன்னு எடுத்துக்கலாமா? இல்லைன்னா தலைவர் விஜய் அவர்களை தவிர மத்த யாருமே அரசியலுக்கு ஃபிட் கிடையாதுன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்களா? ஆமா. ஏன் அப்படின்னா ஓப்பனா நீங்க இங்க கேக்குற கேள்வி ஆளுங்கட்சியை நோக்கி வைக்கவே மாட்டேங்கிறீங்களே. ஏன் தமிழக முதலமைச்சர் வந்து இங்க உட்காரல? ஏன் துணை முதலமைச்சர் வந்து இங்க உட்காரல? கேட்கலையே. ஆனா இந்த கவின் விஷயத்துல காவல்துறை நடவடிக்கை நடந்துகிட்டு தான் இருக்கு. அது ப்ராப்பரா போலன்னா தான் தலைவர் விஜய் அவர்கள் வந்து உள்ள இன்டர்ஃபியர் ஆகணும். அதுக்கு பதிலா அவர் கீழே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு அறிக்கை விட்டா போதும்னு நினைக்கிறேன். நீங்க அறிக்கை அரசியல் கிடையாதுங்க தலைவர் விஜய் அவர்கள் பண்றது. புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலனாலும் இதுதான் உண்மையான அரசியல். இப்போ இருக்கிற தெளிவா அரசியல் இதுதான் வேணும்னு நினைக்கிற தெளிவானவங்க இதை பத்தி பேச மாட்டாங்க. ஏன் தலைவர் விஜய் அவர்கள் வரலன்னு கேட்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி எடுத்த விஷயங்களை வச்சே அவர் அடுத்தடுத்து என்ன ஜட்ஜ் பண்ண முடியும், என்ன மாதிரியான ஸ்டெப் எடுப்பாருன்னு யோசிக்கிற அளவுக்கு அவரை புரிஞ்சுக்கிட்டவங்க கண்டிப்பா பேச மாட்டாங்க.
ஸோ பேசுறவங்க எல்லாம் அவளை புரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தம். சீக்கிரம் நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. இதோ இருபத்தோராம் தேதி மாநாடு வருது, உங்களுக்கான தெளிவு கிடைக்கும். அடுத்து துப்புரவு பணியாளர்களுக்கான விஷயத்துக்கு வந்துருவோம். அதுக்கு முக்கியமா அவர் வரதா தான் இருந்தது. முன்னாள் இரவு வந்து அவர் வந்து அங்க வந்து பேசுறதா இருந்தது. ஆனா அங்க அங்க சங்கத்தினர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இங்க வர வேண்டாம், இங்கே வந்தா நாங்க போராடுற போராட்டம் வந்து தடைப்பட சான்சஸ் உண்டு. ஏன்னா இவ்வளவு பெரிய அரசியல் பிரபலம் இங்க வந்து நின்னாங்கன்னா, கூட்டம் கூடுனாங்கன்னா, இதை ஒரு காரணமா வச்சு இந்த கூட்டத்தை கலைக்கவோ அடிதடி நடத்தவோ என்ன வேணா நடக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எங்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது, இதுக்கு எந்த தடையும் வந்துடக்கூடாதுன்றதுக்கு நாங்க ஒரு சில முக்கியமான பேர் மட்டும் நாங்க வந்து உங்க ஆபீஸ்ல வந்து பாக்குறோம்னு சொல்லவே, சரி இந்த டைம்க்கு வாங்கன்னு வரவழைச்சு அங்க முக்கியமான எல்லாரும் வச்சு தலைவர் விஜய் அவர்கள் கூடவே உட்கார்ந்து பேசி அவங்களுக்கு டீ கொடுத்து அவங்களுக்கு ஷால்வையை போத்தி உங்களுக்காக நான் இருக்கேன், என்ன பிரச்சனையா இருந்தாலும் உங்க கூட தமிழக வெற்றி கழகம் கூட நிற்கும் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்திருக்காரு. தமிழக அரசு சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்காம தாமதப்படுத்துறதுனாலதான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து உள்ள நுழையிறாரு. சோ இது வந்து கவின் விஷயத்துல நடக்கல, அங்க நடக்க வேண்டிய விஷயம் கரெக்டா போயிட்டு இருக்கு. அதனால இதை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. இந்த தூய்மை பணியாளர்களுடைய அந்த பணி, அரசு பணியை வந்து இப்போ தனியார் மயமாக்கிறதுக்காக ராம்கி அப்படிங்கிற பிரைவேட் கம்பெனி கிட்ட கொடுக்குறாங்க இல்லையா? இந்த பிரைவேட் கொடுக்கறது தப்பு இல்லைங்க. ஆனா எந்த செக்டாரை கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு. அமைச்சர் திரு சேகர்பாபு ஐயா அவர்கள், அமைச்சர் திரு நேரு ஐயா அவர்கள், இவர்களை சுத்தி தான் இந்த டெண்டரே ஓடிட்டு இருக்குன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வருது. அப்படி பார்த்தா இந்த டென் இதை எடுத்த டெண்டர், இது போட்டவங்க யாரு, இவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் வந்து செக் பண்ணித்தான் ஆகணும். சும்மா அதாவது ஒரு தூய்மை பணியாளருக்கு சராசரியா ஒரு இரு இருபதுல இருந்து இருபத்தைந்தாயிரம் வர வேண்டிய இடத்துல அவங்களுக்கு பதினாறாயிரத்துக்கும் கீழே சம்பளம் அப்படின்னும் போது எப்படிங்க மேனேஜ் பண்ண முடியும்? சாதாரணமா ஒரு மிடில் கிளாஸோ இல்ல லோவர் மிடில் கிளாஸோ இருக்கும், எத்தனையோ கமிட்மெண்ட் இருக்கும். குழந்தைகளுடைய ஃபீஸு, வீடு வாங்கியிருந்தா வீடு அடைய வீட்டோட இஎம்ஐ, அப்படி இல்லைன்னா அன்றாட தேவைகள் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயங்களுக்கு இந்த இருபத்தைந்தாயிரம்ன்றது ரொம்ப கம்மியான விஷயம்தான் தற்போதைய சூழல்ல, இப்படி விலைவாசி ஏறி போயிருக்கிற காலத்துல. ஆனா பதினாறாயிரம் பதினைந்தாயிரம்னா எங்க போய் நிப்பாங்க அந்த மக்கள்? அவங்க பிள்ளைகளுக்கு என்ன தேவைகளை செஞ்சு கொடுக்க முடியும்? கேட்கும் போதே கஷ்டமா தான் இருக்கு. நம்ம போய் ஒரு ஒரு சந்தோஷமா வெளியே போய் சாப்பிடும் போதோ வெளியே சுத்தும் போதோ ஐயோ இந்த அளவுக்கு காசு கூட அவங்களுக்கு இருக்காது இல்ல, கஷ்டமா இருக்கும் இல்லன்னு யோசிக்க தோணுது. ஸோ ஒரு ஒரு மனிதனுக்கும் அந்த வலி இருந்தா இவங்களுடைய போராட்டத்தோட வலி நமக்கு புரியும். நாம் தமிழர் கட்சி சீமான் ஐயா அவர்கள் வந்து சொல்றாரு, செத்து சுண்டமானாலும் ஆவேன் தவிர நான் வந்து கூட்டணிக்கு போக மாட்டேன்னா தனிச்சுதான் நிப்பேன். தனிச்சு நின்று பதினஞ்சு வருஷம் என்னத்தை சாதிச்சீங்க? ஒரு விஷயமும் சாதிக்கல. ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, மக்களுக்கு என்ன ஒரு நல்லது நடந்தது? அங்கங்க ஸ்டேஜ் போட்டு போராட்டம் பண்ணதை தவிர வேற என்ன நல்லது, என்ன செஞ்சீங்க? ஒரு ஸ்டெப் என்ன எடுத்து வச்சிருக்கீங்க? நாங்க மக்களுக்காக இந்த ஒரு பெரிய விஷயத்த செஞ்சோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுங்க. அடுத்து இந்த தமிழிசை அம்மா அவர்கள் சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி ஆமா அவர் கேட்கறது கரெக்டு தானே, ஆமா தலைவர் விஜய் அவர்கள் கேட்கறது சரிதானே, அவருக்கு நிலைப்பாடு கரெக்டு தானே அப்படின்னு பேசினவங்க இப்ப வந்து என்ன சொல்றாங்க, அவர் சில நேரம் தூங்கிட்டு இருப்பாங்க. அதாவது எப்போ ராகுல் காந்தி அவர்கள் விஷயத்துல அறிக்கை விட்டாருன்ட்டு, ஆமா ஆமா அவரு தூங்கிட்டே இருப்பாரு, திடீர்னு எழுந்து அறிக்கை விடுவாரு. உங்களுக்கு உங்க பக்கம் வருவாருன்னு ரொம்ப எதிர்பார்த்தீங்க. இன்டைரக்டா உள்ளுக்குள்ள போய் விஜய் அவர்கள்கிட்டயே பெரிய பேரம், பெரிய அமௌண்ட்டுக்கு எப்படின்னா நாலு டிஜிட் வரைக்கும் பேரம் பேசினாங்க கோடிகள்ல. அதை எதுவுமே அங்க எடுபடல. திரு ராகுல் காந்தி அவர்கள் எடுத்த விஷயம் வந்து அப்படிப்பட்ட ஒரு விஷயம். திரு தலைவர் விஜய் அவர்கள் இதை ஏன் மேற்கோள் காட்டியிருக்காரு அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு போக போக புரியும். எவ்வளவு பெரிய குற்றம் நடந்திருக்கு தெரியுமா பழைய தேர்தல்கள்ல. அதை அவர் கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வரவே போராட்டம் நடத்துறாருன்னவே தான் அரஸ்ட் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. தலைவர் விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை போட்டா அது நேஷனல் நியூஸ். அந்த பயம் மட்டும்தான் இவங்களுக்கு. அதுல வந்த வார்த்தைகள்லாம் அந்த தமிழிசை அம்மா சொன்னது. இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புறேன். தலைவர் விஜய் அவர்கள் மை டிவிக்கேன்னு அதுக்கு முன்னாடி முகாம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு முகாம் இடத்துல நான் போயிருந்தேன். அங்க ஒரு தங்கை சொன்னாங்க, அக்கா ஒருத்தர் வந்தாரு, ஆஹ் வந்துட்டு என்னதுமான்னு விசாரிச்சாரு. உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கிறோம் அப்படின்னு சொன்னோம். ஆஹ் அப்ப நான் உறுப்பினரா சேர்ந்தேன்னா நீங்க எனக்கு எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்னு கேக்குறாரு. அம்மா இனிமே இந்த மாதிரி யாராவது வந்து உறுப்பினர் சேர்க்கை சேரும்போது இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு முக்கியமா நீ சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இதுல பணம் கொடுக்க மாட்டோம்ன்றது தெளிவா சொல்லு. மத்த விஷயங்களுக்கு கொடுக்குற மாதிரி பணம் கொடுக்குற பழக்கம் தமிழக வெற்றி கழகத்துல கிடையாதுன்னு தெளிவா சொல்லிடு. சொல்லிட்டு உறுப்பினரா சேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ என்ன ஆச்சு, தலைவர் விஜய் அவர்கள் தேர்தல் அறிக்கை ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. அதுலயும் முக்கியமா இலவசங்கள் இல்லாத தேர்தல் அறிக்கை ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நிஜமாவே இலவசங்கள் தேவையில்லைங்க. இலவசங்கள் கொடுத்து மக்களை சோம்பேறிகள் ஆக்காதீங்க. மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.